அன்பார்ந்த பத்திரிகையாளருக்கு காலை வணக்கம். உங்க எல்லாம் தெரியும், கோவை வித்யா மந்திர் ஸ்கூல் இந்த தடவை சூலூர் ஜோனல்ஸ் நம்ம எடுத்து நடத்திட்டு இருக்கிறோம். இந்த ஜோனலோட ஃபைனல் டே இன்னைக்கு. கிட்டத்தட்ட இது ஒரு மாதம் நடந்துட்டு இருக்குது. சிலம்பம், கேரம், செஸ், கொக்கோ போன்ற கேமை நம்ம கோவை வித்யா மந்திர் ஸ்கூல் நடத்தி முடிச்சுட்டு, அதை தாண்டி football, volleyball, throwball, basketball, badminton, hockey போன்ற கேம்ஸ் எல்லாம் நம்ம கேபிஆர் காலேஜில் முடிச்சுட்டு, இன்றைக்கி வந்து 100 meters, 200 meters, 400 meters track ஈவெண்ட்ஸும் ஹர்டில்ஸ் ஈவெண்ட்ஸும் இன்றைக்கி நடக்க முடிக்க போகுது. It's wonderful one. ரொம்ப அதிகமாக நடந்திருக்குது. இது வரைக்கும் இல்லாத ஃபுட்ஃபால் கிடச்சிருக்குது. கிட்டத்தட்ட 12,000 குழந்தைகள் மொத்தம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க, எல்லா event overall put together. So it shows that போன வருஷத்தை விட கிட்டத்தட்ட 3000 பேர் அதிகமாக இருக்காங்க. போன வருஷம் ஒரு 9000 பார்ட்டிசிபென்ட்ஸ் இருந்திருக்காங்க. ஆனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னா 12,000 பார்ட்டிசிபென்ட்ஸ், which shows that ஸ்போர்ட்ஸோட இன்ட்ரெஸ்ட் வந்து குழந்தைகள்கிட்ட டெவலப் ஆகிட்டு இருக்குது, நம்மளுக்கு நல்லா தெரியுது. ஸோ இப்போ நம்ம கோவை வித்யா மந்திர் ஸ்கூல் என்ன பண்ணுறோன்னா, ஜென்ரலாக இதுக்கு முன்னாடி நடந்திருக்க ஜோனல் போட்டிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 360 கோல்டு மெடல்ஸ் மட்டும்தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் அதை தாண்டி இந்த தடவை கிட்டத்தட்ட அதுக்கு மேலே 360 மெடல் இல்லாத 800 ட்ராஃபிஸ் கொடுத்துருக்கோம். Because அந்த ட்ராஃபி ஒரு குழந்தைங்க அவன் வீட்டில் கொண்டு போனாங்கன்னா, அவங்க பேரண்ட்ஸ், அப்பா அம்மா அந்த சந்தோஷத்தை பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து எது இப்போ போட்டியே கிடையாது. அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. அந்த மெடல் வந்து ட்ராஃபிக்கு வீட்டுக்கு அவங்க அப்பா அம்மா எடுத்து கொடுப்பாங்க, என் பையன் ஜெயிச்சிருக்கான் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் வரும். அப்போ அப்படி சந்தோஷம் வரும்போது அவங்க திருப்பி ஊக்க வைப்பாங்க குழந்தைகளை வந்து, நீங்கள் ஸ்போர்ட்ஸ் பண்ணுங்கள், ஸ்போர்ட்ஸை கரியரை எடுங்க அப்படிங்கிற ஊக்குவிக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் மீடியா பத்திரிகையாளர் தினமும் வரீங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நாள் இதுக்காக நீங்கள் வந்திருக்கீங்க. ஸோ மீடியா கவரேஜ் குழந்தைகள் கிடக்கும்போது, நாங்களாம் அந்த காலத்தில் ஒரு பேப்பர் கட்டிங்கில் நம்ம கிரிக்கெட் மேட்ச் ஸ்கோரில் நம்ம பேர் வராதான்னு ஏங்கிட்டு இருப்போம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் media coverage, YouTube channels, satellite சேனல்ஸோட media coverage, photos, videos, அப்புறம் பேப்பர் கட்டிங்கில் வரும்போது அதுவும் பயங்கரமாக ஊக்குவிக்காகுது. என் பேர் வருது, நான் இந்த ஸ்போர்ட் நான் எடுத்து நான் இது மிகப்பெரிய லெவலில் இந்தியாவுக்கு ரெப்ரசென்ட் பண்ணுவேன், I will represent my tricolour அப்படின்னு இந்தியாவுக்கு பெருமை சேர்த்தணும் அப்படிங்கும் போது தான், கண்டிப்பாக இவங்கெல்லாம் பண்ணும்போது தான், இந்த அண்டர்வல்ஸ் பேஸ்மெண்ட் க்ரோ ஆகும்போது தான் India will definitely rule one day in Olympics. இப்போ 71ஆவது எடுத்துட்டு இருக்க இந்தியா, 2036இல் இந்தியாவில் ஒலிம்பிக்ஸ் நடக்கும்போது கண்டிப்பாக இந்தியா டாப் 10இல் வரக்கு உண்டான எல்லா சாத்தியக்கூறும் இருக்குது. ஸோ இது நடத்தி முடிச்ச ஹெல்ப் பண்ண நம்ம திரு ராமச்சந்திரன் அவர்கள், நம்ம இவர் காளி சார் போன்றவங்களாம் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காங்க இந்த ஈவெண்ட் நடத்தி முடிக்கிறதுக்கு, ஃபர்ஸ்ட் இந்த ஸ்டார்டிங்லேருந்து. ஸோ அப்புறம் அதே மாதிரி கேபிஆர் காலேஜில் இருக்கிற இன்ஸ்டியூஷன்ஸ் மெம்பர்ஸ் எல்லாமே ரொம்ப சப்போர்ட் இருந்திருக்காங்க. ஸோ ரொம்ப அருமையாக இந்த ஈவெண்ட் முடிஞ்சிருக்குது. ஸோ எல்லாம் இது சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்கும் நன்றி. Thank you.
அந்த ரெண்டு பாரு.
நான் இங்க இருந்து பார்த்தங்காட்டி தான் சொல்றேன். நான் இங்க நின்னு.
வெற்றி பெற்ற வெற்றியாளர்களுக்கு குறுமையத்தின் சார்பில் வாழ்த்துக்கள்.
எங்களை கூடாது, அப்புறம் எங்களை உங்களோட ஹைட்டா.
யார்கிட்ட வேணா இங்க இருக்காங்கல்ல, முடிச்சாங்கல்ல, டைமர் இருக்காங்கல்ல, அந்த டைமர்ட்டே போய் கேளுங்க.
பண்ணுங்க. ட்ராக் விட்டு கொஞ்சம் பின்னாடி நின்று சியர் அப் பண்ணுங்க.
நீ எவ்வளோ தூரம்னு போங்கடா.
அணி மேலாளர்கள் மற்றும் தடகள விளையாட்டு வீரர்கள் வீராங்கனை.
அந்த ரெண்டு பாரு. நான் இங்க இருந்து பார்த்தங்காட்டி தான் சொல்றேன். நான் இங்க நின்னு.
ஓகே ராம்.
சார், அப்படியே சேர்ந்துடலாம் சார். பாப்பெல்லாம் சேர்ந்து வாங்க சார். இங்கே வாங்க sir. Okay sir, thank you sir.
Kongu Vellalar matric மேல்நிலைப்பள்ளியைச் சேர்ந்த மாணவர்கள் மூன்றாம் இடம். வாகராயமலை அரசு மேல்நிலைப்பள்ளியைச் சார்ந்த மாணவர்கள் வெற்றி பெற்ற வெற்றியாளர்களுக்கு குறுமையத்தின் சார்பில் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
பிரதேவ் சார். பிரதேவ் சார், உள்ள வாங்க sir. Ready sir. Okay sir, thank you sir.
Report.
Okay.
Sastika.